பிரபல பாடகர் இசைஞானி ilayaraja தன்னுடைய பாடலினால் பல கோடி மக்களின் மனங்களை வென்றவர். இன்று சுவாமி தரிசனத்திற்காக கோவிலுக்கு சென்ற வேளையில் கோவிலில் அனுப்பப்பட்டுள்ளார். இந்த செய்தி தற்போது பரபரப்பாக பேசப்பட்டு வருகின்றது. இந்த நிலையில் இசையமைப்பாளர் ilayaraja தற்போது ஸ்ரீவில்லிபுத்தூரில் உள்ள ஆண்டாள் கோவிலுக்கு சென்றுள்ளார். அப்போது கருவறைக்குள் முன்னிருக்கும் அர்த்த மண்டபத்தில் அவர் நுழைந்த போது அவரை தடுத்து நிறுத்தியுள்ளனர். அதனால் அந்த மண்டபத்தின் படியருகே நின்று இறைவனை தரிசித்திருக்கின்றார். தீவிர கடவுள் பக்தர், உலகளவில் தமிழகத்திற்கு பெருமை சேர்த்த இசைஞானிக்கு இப்படி நடந்ததா என ரசிகர்கள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். 45 ஆண்டுகளுக்கு மேலாக இசையிலும் யாராலும் அசைக்க முடியாத இடத்தில் இருக்கின்றார் இசைஞானி ilayaraja. இவருடைய இசையில் தற்போது உருவாகியுள்ள விடுதலை 2 திரைப்படமானது வருகின்ற 20ஆம் தேதி வெளியாக இருக்கின்றது என்பதும் குறிப்பிடத்தக்கது.